சீசனுக்கு தகுந்த மாதிரி ஃபேஷன்ஸ் மாறும். இப்போ அந்த சீசனுக்கு தகுந்த மாதிரி ஃபேஷன் மாறக்கூடிய அந்த மாதிரியான ஆடைகளில் வந்து எங்களுக்கு வந்து கொஞ்சம், அதாவது மொத்தத்தில் இந்த வியாபாரமே வந்து ஒரு வேஃபர் தின் மார்ஜின்னு சொல்லலாம் அல்லது ரேசர் தின் மார்ஜினில் தான் நடந்துகிட்ருக்கு. என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த 25% நீங்கள் ஏற்றுக்கொள்ளக்கூடிய சாத்தியம் இருந்தால் மட்டும்தான் தொடர்ந்து வியாபாரம் செய்ய முடியும், அல்லது இந்த 27ஆம் தேதிக்குள்ளே அனுப்பக்கூடிய சரக்குகளை அனுப்பிவிட்டு அதற்கு மேல் இருக்கக்கூடிய சரக்குகளில் நீங்கள் தயாராக வைத்திருந்தாலும் சரி, மேலும் இனி தொடரக்கூடிய ஆர்டர்களுக்கு அந்த மாதிரியான ஒரு சூழலிருந்து நீங்கள் அந்த 25% ஏற்றுக்கிட்டால் மட்டும்தான் தொடர்ந்து நீங்கள் எங்களோட வர்த்தகம் புரிய முடியும் என்ற ஒரு அறிவிப்பையும் வெளியிட்டிருக்காங்க. இதில் 95% MSME அப்படிங்கிற பட்சத்தில் இங்கே இருக்கக்கூடிய கட்டமைப்பே எப்படி உருவாயிருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னால், முழுவதுமாக எங்களுடைய முதலீடு இருக்காது. எந்த ஒரு நிறுவனமும் முழுதாக தங்களுடைய முதலீடை வச்சிருக்க மாட்டாங்க. குறைந்தது 25 முதல் 40% அளவிற்கு வங்கி கடன் இருக்கும். மேலும் ஒரு 30% வந்து திருப்பூரை பொறுத்த வரைக்கும் இந்தியாவுடைய பின்னலாடை ஏற்றுமதியில் 68% வந்து திருப்பூர்லேருந்து தான் ஏற்றுமதி ஆகுது. இந்த 68% அப்படின்றது கடந்த மார்ச் நிதியாண்டு 2025 அப்போ வந்து நம்ம 44,747 கோடி ரூபாய்க்கு ஏற்றுமதி பண்ணியிருக்கோம். இதில் கிட்டத்தட்ட 35லேருந்து 40% அளவிற்கு வந்து அமெரிக்காவிற்காகத்தான் நம்ம ஏற்றுமதி பண்ணியிருக்கோம். இப்போ இந்த அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி பண்ணக்கூடிய அந்த சரக்குகள் மீது முதலில் ஒரு 25% வரி விதிப்பு வந்தது. அதுக்கப்புறம் மறுபடியும் ஒரு 25% வச்சுருக்காங்க. முதலில் வந்து 25% அப்படின்றது வந்து நம்ம போட்டி நாடுகளான பங்களாதேஷ், வியட்நாம், ஸ்ரீலங்கா, பாகிஸ்தானோடு கம்பேர் பண்ணுறப்போ 5லேருந்து 6% வந்து நம்ம அதிகமாக இருந்தோம். அதை வந்து நாங்களும் இறக்குமதியாளர்களும் பேசி ஒரு உடன்படிக்கைக்கு வந்து அதை நாங்கள் அவர்கள் பாதி நாங்கள் பாதி ஏற்றுக்கொள்வதாக சொல்லி ஒரு வியாபார முன்னெடுப்பை தொடர்ந்து செய்து வந்தோம். அந்த நேரத்தில் தான் மீண்டும் ஒரு 25% என்பது ஒரு பேரிடியாக எங்களை தாக்கியது என்றே சொல்ல வேண்டும். இந்த திருப்பூரின் இப்போ அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி செய்யக்கூடிய ஆடை ரகங்களை பார்த்தால் இருவிதமாக பிரித்து கொள்ளலாம். ஒன்று வந்து அடிப்படை ஆடைகள், அதாவது ரவுண்ட் the year order இருக்க மாதிரி ஆன ஆடைகள், உள்ளாடைகள், பேபி ஷூட் போன்ற ஆடைகள். இன்னொன்று பார்த்திங்கன்னா ஃபேஷன் கூட்ஸ்ன்னு சொல்லி சீசனல் கூட்ஸு, சீசனுக்கு தகுந்த மாதிரி ஃபேஷன்ஸ் மாறும். இப்போ அந்த சீசனுக்கு தகுந்த மாதிரி ஃபேஷன் மாறக்கூடிய அந்த மாதிரியான ஆடைகளில் வந்து எங்களுக்கு வந்து கொஞ்சம், அதாவது மொத்தத்தில் இந்த வியாபாரமே வந்து ஒரு வேஃபர் தின் மார்ஜின்னு சொல்லலாம் அல்லது ரேசர் தின் மார்ஜினில் தான் நடந்துகிட்ருக்கு. இதில் வந்து நான் சொல்லக்கூடிய அந்த வருடம் முழுவதும் தேவைப்படக்கூடிய ஆடைகளின் விலை வந்து மிக மிக குறைவாகத்தான் இருக்கும். எங்களுக்கு வந்து உற்பத்தி செலவை கம்பேர் பண்ணும்போது அதில் வரக்கூடிய லாபம் என்பது மிக குறைவாகத்தான் இருக்கும். ஆனால் அதே சமயத்தில் வந்து வருடம் முழுவதும் வேலை கொடுக்கக்கூடிய சூழலும் அதன் மூலமாக இங்கே எங்களுக்கு வர்த்தகம் அதிகப்படுத்தக்கூடிய சூழலும் இருந்து வந்ததால் அதை அதிகளவு இங்கே நாங்கள் செய்து வந்திருந்தோம். அது வந்து இன்றைக்கி வந்து மிகப்பெரிய பாதிப்புக்கு உள்ளாயிருக்கு. அதே மாதிரி ஃபேஷன் ஐட்டத்துலேயும் பார்த்திங்கன்னா காம்படிட்டிவ் கண்ட்ரீஸுடைய ப்ரைஸுக்கு வந்து நம்ம மேட்ச் பண்ணுறதுக்கான இப்போது அந்த காம்படிட்டிவ்னஸ் போயிடுச்சு ரெண்டாவது வந்து 25%. இப்போ வந்து மொத்தத்தில் பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் பையர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த 25% நீங்கள் ஏற்றுக்கொள்ளக்கூடிய சாத்தியம் இருந்தால் மட்டும்தான் தொடர்ந்து வியாபாரம் செய்ய முடியும், அல்லது இந்த 27ஆம் தேதிக்குள்ளே அனுப்பக்கூடிய சரக்குகளை அனுப்பிவிட்டு அதற்கு மேல் இருக்கக்கூடிய சரக்குகளில் நீங்கள் தயாராக வைத்திருந்தாலும் சரி, பாதி தயாரிப்பில் இருந்தாலும் சரி, அந்த 25% ஏற்றுமதி நீங்கள் ஏற்றுக்கொள்வதாக இருந்தால் ஏற்றுமதி செய்து கொள்ள வேண்டும். மேலும் இனி தொடரக்கூடிய ஆர்டர்களுக்கு அந்த மாதிரியான ஒரு சூழலிருந்து நீங்கள் அந்த 25% ஏற்றுக்கிட்டால் மட்டும்தான் தொடர்ந்து நீங்கள் எங்களோட வர்த்தகம் புரிய முடியும் என்ற ஒரு அறிவிப்பையும் வெளியிட்டிருக்காங்க. இது வந்து ஒரு கடுமையான நெருக்கடியை வந்து ஏற்றுமதியாளருக்கு ஏற்படுத்தி இருக்கிறது. இந்த 44,747 கோடி ரூபாய் ஏற்றுமதியில் வந்து பார்த்திங்கன்னா 95% சிறு குறு நடுத்தர உற்பத்தியாளர்கள் தான் இதில் இருக்காங்க. உற்பத்தி மற்றும் ஏற்றுமதியாளர்கள். ஏற்றுமதியாளர் சமூகத்தை மட்டும் எடுத்துக்கொண்டால் 2500 ஏற்றுமதி நிறுவனங்கள் இங்கே இருக்கும். 20,000 சார்பு நிறுவனங்கள் ஏற்றுமதியாளர்களுக்கு வந்து துணையாக நின்று கொண்டு இருக்கக்கூடிய நிறுவனங்கள். அப்படி இருக்கும்போது இதில் 95% MSME அப்படிங்கிற பட்சத்தில் இங்கே இருக்கக்கூடிய கட்டமைப்பே எப்படி உருவாகிருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னால், முழுவதுமாக எங்களுடைய முதலீடு இருக்காது. எந்த ஒரு நிறுவனமும் முழுதாக தங்களுடைய முதலீடை வச்சிருக்க மாட்டாங்க. குறைந்தது 25 முதல் 40% அளவிற்கு வங்கி கடன் இருக்கும். மேலும் ஒரு 30% வந்து 30லேருந்து 40%, 35% வரை நாங்கள் சொன்ன சார்பு நிறுவனங்களிலிருந்து கடன் பெற்று நாங்கள் செய்ய வேண்டிய சூழ்நிலை. மீதம் இருக்கக்கூடிய ஒரு 30%, 25% தான் சொந்த முதலாக இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. இந்த மாதிரியான சூழ்நிலையில் இந்த கட்டமைப்பை எல்லாம் வந்து இதுக்கெல்லாம் யார் பொறுப்பு அப்படின்னு சொல்லி சொன்னால் ஏற்றுமதியாளர்கள் தான் பொறுப்பு. வங்கியில் பெற்ற கடனாகட்டும், அல்லது ரா மெட்டீரியலுக்காக, அல்லது ஜாப் ஒர்க்கிங்க்கு நாங்கள் கொடுத்துருக்க துணை நிறுவனங்களுக்கு கொடுத்ததுக்கான அத்தனை பொறுப்புகளையும் ஏற்றுமதியாளர்கள் தான் ஏற்றுக்கொள்ள வேண்டிய சூழ்நிலை. இப்படியான சூழ்நிலையில் இந்த ஒரு வரி விதிப்பின் காரணமாக கிட்டத்தட்ட நான் சொன்னது 35லேருந்து 40% வியாபாரம் பாதிக்கும் பொழுது நீங்களே கணக்கிட்டுக் கொள்ளுங்கள் எவ்வளோ பெரிய பொருளாதார நெருக்கடி. இந்த பொருளாதார நெருக்கடியை தொடர்ந்து வேலை இழப்புகள், வேலை நேர இழப்பு முதலாகும், அதுக்கப்புறம் வேலை இழப்புகள் ஆக ஆரம்பிக்கும். இப்போ நாங்கள் வந்து இந்த ஃபிக்ஸ்டு காஸ்ட்டுன்னு சொல்லக்கூடிய மேனேஜ்மெண்ட்டு சேலரி ஆகட்டும், அல்லது ஒரு கட்டிட வாடகை ஆகட்டும், வங்கிக்கு செலுத்த வேண்டிய வட்டி ஆகட்டும், மேலும் அரசாங்கத்துக்கு செலுத்தக்கூடிய பல்வேறு நிலையான தொகைகளாகட்டும், இதையெல்லாம் எதையும் நிறுத்த முடியாது. தொடர்ந்து அதை நாங்கள் செய்து கொண்டு தான் இருக்க வேண்டும். இது ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியாக ஏற்றுமதியாளர்களிடம் இருக்கின்றது என்று சொல்ல வேண்டும். நிச்சயமாக சொல்ல வேண்டுமென்றால் முதலில் வந்து பண மதிப்பிழப்பு, அதுக்கப்புறம் அமல்படுத்தப்பட்ட சரக்கு மற்றும் சேவை வரி, அதை தொடர்ந்து வந்து பார்த்திங்கன்னா கோவிட் காலங்கள், 2 கோவிட் லாக்டவுன் வந்துச்சு. அது முடிஞ்சோடனையும் ரஷ்யா உக்ரைன் வார் வந்தது, அதுக்கப்புறம் ரெட் சி இஷ்யூ வந்துச்சு, அதுக்கப்புறம் வந்து கண்டெய்னர் கிடைக்கக்கூட முடியாத ஒரு சூழ்நிலை வந்தது, போக்குவரத்து தடங்கள் வந்தது. இதையெல்லாம் தாண்டி ஒரு ரெசிலண்டாகத்தான் திருப்பூர் வந்து இன்றைக்கி 44,000 கோடி என்கின்ற ஒரு வர்த்தகத்தை வரலாற்று பதிவாகவே நான் சொல்ல வேண்டும். அப்படியான சூழ்நிலையில் இனி வரும் காலம் நல்ல காலமாக இருக்கும், நமக்கான காலமாக இருக்க வேண்டும், இருக்கும் என்கின்ற அந்த மிகப்பெரிய எதிர்பார்ப்பை வந்து தற்சமயம் இருக்கக்கூடிய அமெரிக்க சூழல் வந்து ஒரு நம்பிக்கை இழப்பை ஏற்படுத்தி இருக்கிறது என்று தான் சொல்ல வேண்டும். நிச்சயமாக கோவிட் காலங்களில் ஏற்பட்ட நெருக்கடியை காட்டிலும் அதற்கு பின் நடைபெற்ற பல்வேறு விளைவுகளை காட்டிலும் இந்த முறை இந்த நிலை தொடரும் போது நிச்சயமாக அதற்கு இணையான ஒரு பாதிப்பு நிச்சயமாக இருக்கும். ஒட்டுமொத்த இந்தியராக என்னிடம் இந்த கேள்வியை நீங்கள் வைத்தீர்கள் என்று சொன்னால் நிச்சயமாக இந்த ஒரு தருணத்தில் நாட்டுடன் தான் நாம் நிற்க வேண்டும். அதில் எந்த விதமான மாற்று கருத்தே கிடையாது. அப்படித்தான் வந்து நாங்களும் நிற்கிறோம். ஆனால் அதே சமயத்தில் இப்போ அமெரிக்கா வர்த்தகத்திற்கு ஈடான வர்த்தகத்தை இந்த தொழில், உற்பத்தி தொழில், அது வந்து இன்றைக்கி கார்மெண்ட்ஸ் ஆகட்டும், ஆட்டோமொபைல்ஸ் ஆகட்டும், பல்வேறு தொழில்கள் பாதிக்கப்பட்டிருக்குது. அவங்களுக்கு அமெரிக்காவோட வர்த்தகம் அப்படிங்கிறது அது மிகப்பெரிய சந்தை. அந்த சந்தைக்கு இணையான ஒரு வர்த்தகத்தை நாங்கள் பெறுவது வேண்டுமென்றால் குறைந்தது 2 வருடம் கடுமையாக நாங்கள் போராடி உழைத்து அதே அளவுக்கான ஒரு வேகத்தை நாங்கள் தொழிலில் கொண்டு வர வேண்டிய சூழ்நிலை இன்றைக்கி நிலவிட்டிருக்கு. அப்படியான சூழ்நிலைக்கு வந்து நிச்சயமாக மத்திய அரசும் மாநில அரசும் உதவவில்லை என்றால் அந்த சூழ்நிலையை நோக்கி நாங்கள் நகரவே முடியாது. எப்படி உதவ வேண்டும் என்று சொன்னால் உடனடியாக பல்வேறு இந்த ஆத்ம நிர்பர் அப்படின்ற ஒரு திட்டத்தை வந்து கோவிட் காலத்தில் அறிவித்த மாதிரி இன்றைக்கி இந்த யூஎஸ் வர்த்தகத்தை வந்து இந்த வர்த்தக சூழலை எதிர்கொள்வதற்கான திட்டங்களை வந்து மத்திய அரசு அறிவிக்க வேண்டும். பல்வேறு சங்கங்கள் நாடு முழுவதும் இருந்து அரசுக்கு வந்து சமர்ப்பிச்சிருக்காங்க பல்வேறு கோரிக்கைகளை.